ஸ்டேட் வங்கியுடன் பிற வங்கிகளை இணைக்கும் மத்திய அரசின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் வங்கி ஊழியர்கள் நாளை ஒருநாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளை இணைப்பதற்கும் வங்கிகள் தனியார் மயமாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சம்மேளனம் அறிவித்திருந்தது. இது தொடர்பாக டெல்லியில் தொழிலாளர் நல ஆணையர் தலைமையில் நடைபெற்ற சமரச பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் நாடு முழுவதும் நாளை திட்டமிட்டபடி வேலைநிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக அகில இந்திய வங்கி ஊழியர்கள் சம்மேளனம் அறிவித்துள்ளது. இந்த போராட்டத்தில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வங்கி ஊழியர்கள் பங்கேற்பார்கள் என்று தெரிகிறது. இதனால் வங்கி சேவை கடுமையாக பாதிக்கப்படும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. வேலைநிறுத்தம் காரணமாக நாடு முழுவதும் எண்பதாயிரம் வங்கி கிளைகள் மூடப்பட்டிருக்கும் என்றும் தமிழகத்தில் உள்ள எட்டாயிரத்து ஐநூறு வங்கிகளில் பணிபுரியும் எழுபதாயிரம் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய அரசாங்கத்துடைய வங்கி சீர்திருத்த கொள்கைகளை எதிர்த்து நாளை தினம் ஜூலை இருபத்தி ஒன்பது அன்றைக்கு அனைத்து வங்கிகளும் பத்து லட்சம் வங்கி ஊழியர் அதிகாரிகள் வேலை நிறுத்தத்தை மேற்கொள்ள இருக்கின்றோம். காரணம், சீர்திருத்தம் என்கின்ற பெயரில் வங்கிகளை தனியார் மயம் செய்வது, அரசாங்கத்துடைய பொறுப்புகளை குறைத்துக் கொள்வது, தனியார் மயம் செய்வது, உலகமயம் செய்வது, வங்கிகளை உலக போட்டி என்று இணைப்பது, இது போன்ற தவறான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றார்கள்.